Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட லைஃப் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாசிட்டிவான லைஃப்னால் எப்படி இருக்கும்? அது வந்து நமக்கு இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப சலிப்பாக நினைக்காம அதையே ரொம்ப சாமர்த்தியமாக நம்ம கொண்டு போகிறது. நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷங்களை நினச்சி நம்ம மனசை வந்து அமைதியாக்கி நல்ல நிலைமையில் வச்சுருக்கிறது. மனசும் சந்தோஷமாக இருக்கும், நம்மளும் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். இதுதான் ஒரு பாசிட்டிவான லைஃப். என்ன நடந்தாலும் அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறது. ஃபஸ்ட் அதுக்கு எப்போவுமே பரபரப்பாக மிஷின் மாதிரி ஓடிட்டு இருக்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு பழகணும். இதுக்காக தான் நம்ம அப்பப்போ டூர்லாம் போயிட்டு வருவோம். அந்த டூர் எங்கே போகிறதுக்கு விரும்புவோம் அப்படின்னா ரொம்ப இயற்கை சூழல் அதிகமாக எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு தான். ஏன்னா அந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டு வரும்போது நம்ம மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக டெய்லி நம்ம டூர் போக முடியாது. இப்போ நம்ம வீட்டிலையே எப்படி நம்ம பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படின்னா இயற்கையோடு சேர்ந்து வாழறதுக்கு பழகணும். இயற்கைனா நமக்கு செடி கொடி மரங்கள் இதுதான். நம்ம வாக்கிங் ரோட்டில் நடந்து போகிறோம் அப்படின்னா ரோட்டில் இருக்கிற செடிகள் எல்லாத்தையும் பார்ப்போம். இதெல்லாமே நமக்கு கண்ணுக்கும் நல்ல விருந்து தான். அதோட சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படும். இது எல்லாமே நம்ம நமக்கு வந்து ரொம்ப பிரிஸ்காக இருக்கும். வாக்கிங் போயிட்டு வரவங்க திரும்ப வீட்டுக்கு வரும்போது ரொம்ப பிரிஸ்காக வருவாங்க. ஒருவேளை காலையில் நேரம் இல்லை அப்படின்னா நைட்டு நிலா பார்க்குறது, மொட்டை மாடியில் உட்காந்து நிலா சோறு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம இயற்கையோடு சேர்ந்து இருக்கணும். எப்போவுமே டிவி ஃபோனு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வெளியே வந்து வெளியே இருக்கிற அந்த இயற்கை சூழலெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அடுத்தது கடவுள் மேலே நம்பிக்கையாக இருக்கிறது. இறைவன் ஒருத்தர் உண்டு அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப நம்பணும். இது நமக்கு பெரிய ஒரு மன பலத்தை கொடுக்கும். ஏன்னா சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கும். மனிதர்கள்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தை கூட நம்ம வந்து கடவுள்கிட்ட சொல்லலாம். நமக்கு யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆறுதலை கடவுளால் கொடுக்க முடியும். எல்லாத்தையுமே சொல்லலாம். நமக்கு என்ன தேவை இருக்குது, நமக்கு என்ன வருத்தங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம இறைவன்கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம மனசே ஆறுதல் படும். நம்ம வந்து ஒரு நம்பிக்கையும் வைக்கிறோம், அவர் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட தேவைகள் இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம மனசில் உதிக்குது. இந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து ஒரு பெரிய மனபலத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். நம்ம வந்து செய்கிறது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெம்பையும் கொடுக்கும். நமக்கு மேலே இருக்கிற ஒரு பெரிய சக்தி அந்த இறைவன் வந்து நமக்கு கூடவே இருக்கிறாரு, நமக்கு வந்து துணையாக இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம ஏற்றுக்க பழகுவோம். இது எல்லாமே நமக்கு வந்து நல்லதை தான் கொண்டு வரும் அப்படின்னு நம்புவோம். சும்மா எல்லாத்துக்கும் அழுதுட்டு இருக்க மாட்டோம். நம்ம ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்த்து காத்திருப்போம். அதனால தான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நிறைய பிரச்சனைகள் வந்தால் கூட ரொம்ப ஈஸியாக அதை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு மேலே வந்துருவாங்க. மூணாவதாக நம்மளோட சாப்பாட்டுக்கும் மனசுக்குமே ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. பசி வந்தால் நீ நீயா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். பசி வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நமக்கு அந்த நேரத்தில் சாப்பாடு மட்டும்தான் வேணும் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல சில சத்துக்கள் எல்லாம் குறையும் போது நமக்கு அவ்வளோ எனர்ஜி இருக்காது. நம்ம மைண்டுமே அந்த அளவுக்கு வேலை பார்க்காது. நம்ம ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும். நம்ம உடம்பு நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லாயிருக்கும், மனசு நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டுமே வந்து பிரிக்கவே முடியாது. நல்லா வந்து திருப்தியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கு வந்து தேவையான அளவுக்கு சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு வந்து நம்ம சாப்பிடணும். அப்பப்போ மூடு ஸ்விங் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு எதுக்கு கோவப்படுறாங்க, எதுக்கு அழுறாங்க எதுவுமே தெரியாது. திடீர்னு அழுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட எமோஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கே வந்து ஒரு குழப்பமாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம நல்ல பேலன்ஸாக ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஹார்மோன் லெவல்லாம் சரியாகும். இப்போ உடம்பு தெம்பாகும் போது மனசுமே தெம்பாகும். அதனால எப்போவுமே நல்ல ஹெல்த்தியாக தேவையான அளவுக்கு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அடுத்ததான் மனிதர்களோட பழகுறது, நமக்குன்னு ஒரு நம்பிக்கையான வட்டத்தை உருவாக்குறது. இப்போது நிறைய பேர் வெளியூர்லலாம் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து நிறைய சொந்தக்காரங்களை பார்த்து எல்லாத்திட்டையும் பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு பேசிட்டு திரும்ப மறுபடியும் வேலைக்காக ஊருக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. மறுபடியும் அந்த ஃபெஸ்டிவல் எப்போ வரும், எப்போ எல்லாரையும் பார்த்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நாளுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா மனிதர்களோட வாழ்க்கையே இந்த மாதிரி தான். அதனால தனிமையாக இருக்காமல் நமக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட பேசும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவான ஃபீல் கிடைக்கும். அடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களுக்காக நம்ம சந்தோஷப்படணும். நிறைய பேர்கிட்ட இல்லாத சில விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் இருக்கலாம். அதுக்கு மனசார சந்தோஷப்படணும், நன்றியோடு இருக்கணும். அந்த மாதிரி இப்போ இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இல்லாமல் தேடிட்டு இருக்கிற விஷயங்கள் கூட நமக்கு வந்து தேடி வரும். அடுத்ததான் லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் வேணும். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நம்ம இன்றைக்கி என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே எந்தெந்த வேலைகள்லாம் செய்ய போகிறோம், நமக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி அதை நோக்கி போயிட்டுருக்குறோம். நமக்குன்னு ஒரு கோல் இருக்குது, அதை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம லைஃபோட பர்பஸாக இருக்கும். இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இப்போ டெய்லியுமே இதை தானே பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி சலிப்பாகக்கூடாது. டெய்லியுமே இதை பண்ணுறோம் அப்படிங்கிறதே ஒரு பொறுப்பு தான். டெய்லியுமே இதை செய்கிறோம்ல, சோர்ந்து போகாமல் நம்மளோட லைஃபுக்கு இதுதான் ரொம்ப முக்கியம், அதை நம்ம தினந்தோறும் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொடுக்கும். காலையில் எந்திரிக்கும் போதும் இன்றைக்கி நமக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக முடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எந்திரிக்கணும். நேற்று செஞ்சது தானே இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னு சலிப்பாகாமல் அதே வேலை தான், ஆனால் அதே வேலையை கொஞ்சம் சந்தோஷத்தோட டெய்லியுமே அதை கரெக்டாக செஞ்சு முடித்தோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய நிம்மதி தான். இது எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டு தான். நடக்கிற எல்லாமே நல்லதுக்கு தான், எல்லாமே நல்ல விதத்தில் போய் முடியும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் தான் ஒரு பாசிட்டிவான எண்ணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.